சென்னை ஓமந்தூரார் தோட்டத்தில் அமைந்துள்ள புதிய பல்நோக்கு நவீன சிறப்பு மருத்துவமனையை முதல்வர் ஜெயலலிதா இன்று வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைக்கிறார். ஓமாந்தூரார் தோட்டத்தில் கட்டப்பட்டிருந்த புதிய தலைமை செயலகத்தை பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையாக மாற்றும் அறிவிப்பு 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியானது. அந்த வளாகத்தில் இருந்த ஏ பிளாக் மருத்துவமனையாக மாற்றப்பட்டுள்ளது. பி பிளாக் மருத்துவக் கல்லூரியாகவும் மாற்றும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சுமார் 143 கோடி செலவில் இந்த மருத்துவமனை நிறுவப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தின் சார்பில் 98 கோடி ரூபாய்க்கு அதிநவீன மருத்துவ கருவிகள் அமெரிக்கா, ஜப்பான், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மருந்தகம், ஆய்வுக் கூடங்கள், தீவிர சிகிச்சை பிரிவு, அதிதீவிர சிகிச்சை பிரிவு, கேண்டீன் ஆகியவை தயார் நிலையில் உள்ளன. மேலும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் உள்பட மருத்துவ பணியாளர்கள் அனைவரும் நியமிக்கப்பட்டுள்ளதால் மருத்துவமனை இன்று முதல் பொதுமக்கள் பயனுக்காக திறக்கப்படுகிறது. இதனை தமிழக முதல்வர் ஜெயலலிதா வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைக்கிறார்.